நடிகை நிவேதா தாமஸ் ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிய வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. குழந்தை நட்சத்திரமா மலையாள சினிமாவில் அறிமுகமாகி இப்போ முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் நடிகை நிவேதா தாமஸ். விஜய் த்ரிஷா நடிப்புல வெளியான குருவி திரைப்படத்துல நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா போராளி என்ற படத்தின் மூலமா ஹீரோயினா என்ட்ரி கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் மாறி மாறி நடித்து வந்த நிவேதா தெலுங்கு சினிமாவில் என்ட்ரி கொடுத்து ஸ்டார் நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க. தமிழ்ல இவங்க இறுதியா நடித்த படம் சூப்பர் ஸ்டார் நடிப்புல வெளியான தர்பார். தெலுங்கு அண்ட் மலையாளத்துல பிஸியா இருக்கும் நிவேதா இப்போ 35 சின்ன கதை காடு என்ற இசை ஆல்பத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த இசை ஆல்பத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில பங்கேற்ற நிவேதாவுடைய தோற்றம் அனைவரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கு. ஸ்லிம்மா கியூட்டா இருந்த நிவேதா உடல் எடை கூடி ரொம்பவே வெயிட் போட்டிருக்காங்க. அதுவும் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருக்காங்க. இவங்க நிவேதா தானா என்று ஷாக் ஆகும் அளவுக்கு ஆளே டோட்டலா மாறியிருக்காங்க. அந்த வகையில நடிகை நிவேதா தாமஸுடைய லேட்டஸ்ட் வீடியோ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அண்ட் படத்துக்காக தான் அவங்க மாறி இருக்காங்களா என்ற கேள்வியும் ரசிகர்களிடம் எழுந்திருக்கு.